Hi friends, nee naan kadhal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ராகா வந்து ரொம்பவே ஆர்வமாக தேடிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் முரளி கிருஷ்ணா நின்றுக்கிட்டு என்னதான் தலை கீழே கால் மேலே நின்றா கூட உங்களால் வந்து அபியை வெளியே எடுக்க முடியாது. எனக்கு தேவை அபி வந்து அங்கே ஜெயிலே இருந்தால் கூட இந்த ராகவ் கூட இருக்கக்கூடாது, அது மட்டும்தான் எனக்கு தேவை. அதுக்காக நான் எந்த எக்ஸ்ட்ரீம்க்குனாலையும் போகுவேன்னு சொல்லிட்டு முரளி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அஞ்சலி வந்து முரளி கிட்ட, என்னங்க எதை பத்தி யோசிச்சுட்டு இருக்கீங்க? அபி இப்படி ஜெயில இருக்காளே, அவளை காப்பாற்ற முடியலன்னு சொல்லிட்டு நீங்க யோசிச்சுட்டு இருக்கீங்களா? அபியை காப்பாத்துறது ரொம்ப முக்கியங்க, அதை விட உங்க ஹெல்த் எனக்கு ரொம்ப முக்கியம். அதனால எதா இருந்தாலும் ஆகாஷ் ராகவ் ரெண்டு பேருமே பார்த்துப்பாங்க. அவங்கள என்ன நினைச்சீங்க நீங்க? அவங்க உண்மையை கண்டுபிடிச்சி கண்டிப்பா அபியை வெளியே கொண்டு வந்துடுவாங்க, நீங்க கவலைப்படாம இருங்கன்னு சொல்லிட்டு முரளி வந்து சொல்றாங்க. உடனே சுந்தரி, இவனை கவலைப்படாம இருப்பான், இவன் தான் முக்கால்வாசி காரணமே, இவனே வந்து தைரியமா இருக்கான். அப்ப அபி வந்து ராகவ் கூட இருக்கக்கூடாது, ஜெயிலே கூட இருக்கட்டும் தான் நினைக்காம போல இவன் சொல்லிட்டு சுந்தரி வந்து முரளிக்கு சைகை பண்ணிட்டு அங்கிருந்து வெளியே போறாங்க. உடனே முரளி, எனக்கு ரொம்பவே கேரா இருக்கு, நான் போயிட்டு ரூம்ல ரெஸ்ட் எடுக்கிறேன், ராகவ் வந்தா என்னை கூப்பிடுன்னு சொல்லிட்டு முரளியும் அங்கிருந்து கிளம்பி போறாங்க. இப்ப முரளியும் சுந்தரியும் சேர்ந்து என்ன திட்டம் போட போறாங்க, இதனால அபி பாதிக்கப்படுவாங்களா இல்லையங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.